பறிக்காதே பறிக்காதே, பழங்குடி மக்களின் நிலங்களை பறிக்காதே.
நாமக்கல் மாவட்டம் கொல்லிமலையில் குண்டூர் நாடு, தேவானூர் நாடு, வாழவந்தி நாடு போன்ற மூன்று பஞ்சாயத்துகளில் ஏறாயிரத்து ஏறத்தாழ ஆறாயிரத்தி நானூற்றி தொண்ணூறு ஏக்கர் நிலங்களை அங்கு பயிர் செய்து வருகின்ற பழங்குடி மக்களுக்கே தெரியாமல் PACL கம்பெனியானது சேந்தமங்கலம் நாமக்கலை சுற்றி இருக்கின்ற மக்களை வைத்து பத்திரப்பதிவு செய்து தற்போது PACL கம்பெனியின் சார்பாக லோதா கமிட்டி, சுப்ரீம் கோர்ட் அமைத்த லோதா கமிட்டி அந்த நிலங்களை ஏலம் விடுவதற்கான அறிக்கையை இணையதளம் மூலம் விட்டிருக்கிறது. ஆனால் காலகாலமாக பயிர் செய்து வருகின்ற நிலங்கள் பயிர் செய்பவர்களுக்கே தெரியாமல் இங்கே பட்டா பதிவு பண்ணப்பட்டிருப்பது மிகப்பெரிய மோசடியாகும். மேலும் தமிழக அரசாங்கமானது ஆயிரத்தி நூற்றி அறுபத்தி எட்டு ஜிஓ பிரகாரம் மலைப்பகுதிகளிலே புறம்போக்கு நிலங்களை வேறு யாருக்கும் த ஒப்படை செய்யக்கூடாது என்று ஜிஓ இருக்கிறது. ஆனாலும் PACL கம்பெனிக்கு ஒப்படை செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் கவர்னருடைய உத்தரவு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு உத்தரவு பிரகாரம் மலைப்பகுதிகளிலே, குறிப்பாக கொல்லிமலை பகுதிகளிலே பழங்குடி மக்களுடைய நிலங்களை வேறு யாரும் வாங்கக்கூடாது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அதையும் மீறி பத்திரம் பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு உச்சநீதிமன்றம் தீபக் மிஸ்ரா மற்றும் ராதாகிருஷ்ணன் அமர்வு பழங்குடி மக்களுடைய நிலங்களை எந்த காரணத்தை முன்னிட்டும் வேறு யாரும் வாங்கக்கூடாது, குறிப்பாக கம்பெனிகள் வாங்கக்கூடாது என்று தெளிவான ஒரு தீர்ப்பை சொல்லியிருக்கிறது. இந்த சட்ட பாதுகாப்பு, சட்ட தீர்ப்பு, இந்த அறிக்கைகள் எல்லாம் இருந்தும் கூட பழங்குடி மக்களுக்கே தெரியாமல் ஏறத்தாழ ஆறாயிரத்தி நானூறு தொண்ணூறு நானூற்றி தொண்ணூறு ஏக்கர் நிலங்களை பட்டா செய்து PACL போலி பத்திரங்களை உருவாக்கி இருக்கிறது. அதன் மூலியமாக சட்டத்தையும் உச்சநீதிமன்ற தீர்ப்புகளையும் மீறி செயல்பட்டிருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இந்த போலி பத்திரங்களை ரத்து செய்து உடனடியாக பழங்குடி மக்களுடைய வாழ்வாதாரத்தை பாதுகாக்க தமிழக அரசு நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். மேலும் போலி பத்திரம் தயாரிக்க உதவிய அரசு அலுவலர்கள் மீது இந்த அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். போலி பத்திரத்திற்கு துணையாக போன அதை போலி நபர்களுக்கு மீதும் அரசாங்கம் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே கைது செய்து அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். மேலும் டி கார்டு பட்டாக்களை மீண்டும் மக்களுக்கே அதை ஒரிஜினல் பட்டாவாக மாற்றித்தர வேண்டும். மக்கள் ஓட்டிக் கொண்டிருக்கின்ற புறம்போக்கு நிலங்களுக்கு பட்டாவை தர வேண்டும் என்று இந்த நேரத்திலே வலியுறுத்தி, இந்த தமிழக அரசை வலியுறுத்தி இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இந்த தமிழக அரசு உடனடியாக எங்களுடைய கோரிக்கைகளுக்கு செவி சாய்க்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம்.
பேர் பொறுப்பு சார்.
என்னங்க, என் பேர் வந்து ரங்கநாதன், மாநில அமைப்பாளர், தமிழக ஆதிவாசி அஞ்சு அமைப்புகளின் கூட்டமைப்பு.
பேர்
இது போன்ற விழிப்புணர்வு செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள விழிகளுடன் இணையுங்கள்.